virudhunagar மாவட்டம் அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் மூன்றாவது முறையாக போட்டியிடும் திமுக வேட்பாளர் KKSSR ராமச்சந்திரன் தேர்தல் நடத்தும் அலுவலருக்கான கோட்டாட்சி அலுவலகத்தில் தனது வேட்புமனு தாக்கல் செய்தார். வரும் சட்டமன்ற தேர்தலில் அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் திமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் KKSSR ராமச்சந்திரன் மூன்றாவது முறையாக போட்டியிடுகிறார். கடந்த 12ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் துவங்கிய நிலையில் அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் KKSSR ராமச்சந்திரன் தேர்தல் நடத்தும் அலுவலருக்கான கோட்டாட்சி அலுவலகத்தில் தேர்தல் ஆணையத்தின் விதிமுறைகளை பின்பற்றி தேர்தல் நடத்தும் அலுவலர் முருகேசனிடம் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். வேட்புமனுவை தாக்கல் செய்த பின் வேட்பாளர் உறுதிமொழி எடுத்துக்கொண்டார். வேட்புமனுவை தாக்கல் செய்த பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய KKSSR ராமச்சந்திரன், இந்த தொகுதிக்கு நான் புதியவன் அல்ல. 45 வருடங்களாக மக்களோடு மக்களாக நான் இருக்கிறேன். அவர்களுடைய சுக துக்கங்களில் பங்கேற்றவன் நான். இந்த ஊர் 45 வருடங்களுக்கு முன்னால் நான் வரும்போது எப்படி இருந்தது என எனக்கு தெரியும். தொழிலில் வளர்ச்சி அடைந்திருக்கிறது, பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைந்திருக்கிறது, கல்வி நிறுவனங்களில் வளர்ச்சி அடைந்திருக்கிறது. நான் வரும்போது வைகை குடிநீர் மட்டும்தான் இருந்தது. தற்பொழுது 2 குடிநீர் திட்டங்களை நான் கொடுத்திருக்கிறேன். இந்த ஊரின் வளர்ச்சிக்கு நான் எல்லா திட்டங்களையும் செய்திருக்கிறேன். இந்த மக்கள் அமைதியாக தொழில் செய்வோர் தொழில் செய்ய வேண்டும். கடை வைத்திருப்பவர்கள் கடை வைத்திருக்க வேண்டும். வேலைக்கு செல்வோர் தொடர்ந்து வேலைக்கு செல்ல வேண்டும். அதற்கான பணியை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து நான் செய்திருக்கிறேன். அந்த நம்பிக்கையோடு தான் நான் மக்களை சந்தித்திருக்கிறேன். மக்கள் வேறு, நான் வேறு அல்ல. 5 ஆண்டு காலம் பதவியில் இருப்பவர் தான் சட்டமன்ற உறுப்பினர். ஆனால் என்னை பொறுத்த அளவில் 42 ஆண்டு காலமாக மக்களோடு மக்களாக இங்கு வாழும் மக்களை அக்காள் தங்கையாக, அண்ணன் தம்பியாக, சிறு குழந்தைகளை என்னுடைய பேரன் பேத்தியாக, என்னுடைய உறவினர்களாகத்தான் எண்ணுகிறேன். அவர்களுடைய வளர்ச்சியில் அக்கறை எடுப்பேன். இந்த தொகுதியை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வேன். இந்த தேர்தலில் இந்த தொகுதியில் உங்களுடைய தேர்தல் வாக்குறுதி எப்படி இருக்கும் என செய்தியாளர்கள் கேட்டதற்கு, தாமிரபரணி கூட்டு குடிநீர் திட்டத்தை வீட்டுக்கு வீடு கொண்டு செல்ல நடவடிக்கை எடுப்பேன். பாதாள சாக்கடை திட்டம் முறையாக கொண்டு வருவேன். நெசவாளர்கள் பாதுகாப்பாக தொழில் செய்வதற்கும் திரி சுற்றும் தொழிலை குடிசை தொழிலாக மாற்றுவேன் என திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அந்த தொழிலையும் நிம்மதியாக செய்ய வழிவகை செய்வேன். அனைவரும் நிம்மதியாக வாழ வேண்டும். கிராமத்தில் தேர்தல் பணியாற்றுவேன் என பேசினார். virudhunagar மாவட்டம் அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் மூன்றாவது முறையாக போட்டியிடும் திமுக வேட்பாளர் KKSSR ராமச்சந்திரன் தேர்தல் நடத்தும் அலுவலருக்கான கோட்டாட்சி அலுவலகத்தில் தனது வேட்புமனு தாக்கல் செய்தார்.
அருப்புக்கோட்டை தொகுதிக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வேட்பாளராக இன்றைக்கு நான் நாமினேஷன் செய்திருக்கிறேன். அருப்புக்கோட்டை தொகுதி என்பது சாத்தூராக இருந்து இப்பொழுது அருப்புக்கோட்டையாக இருக்கிறது. இந்த தொகுதிக்கு நான் புதியவன் அல்ல.
42 வருட காலமாக இந்த தொகுதியில் மக்களோடு மக்களாக இருக்கக்கூடியவன், அவருடைய சுகதுக்கங்களிலே பங்கேற்றவன். இந்த ஊர் நான் முதல் முதலே வருகிற போது எப்படி இருந்தது என்பதையும், இந்த ஊர் இன்றைக்கு எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறது, தொழிலிலே வளர்ச்சி அடைந்திருக்கிறது, பொருளாதாரத்திலே வளர்ச்சி அடைந்திருக்கிறது, கல்வி நிறுவனங்களிலே வளர்ச்சி அடைந்திருக்கிறது, குடிநீர் பிரச்சனையிலே நான் வருகிற போது வைகை மட்டும்தான் இருந்தது. இப்பொழுது 2 குடிநீர் திட்டங்களை நான் கொடுத்திருக்கிறேன். இப்படி இந்த ஊருடைய வளர்ச்சிக்கு நான் எல்லா விதமான நன்மைகளையும் செய்திருக்கிறேன். உரிமையோடு மக்கள் இந்த அமைதியாக, என்னுடைய குறிக்கோள் எல்லாம் இந்த மக்கள் அமைதியாக அவரவர்கள் வேலையை தொழில் செய்ய வேண்டும், கடை வைப்பவர்கள் கடை வைத்திருக்க வேண்டும், வேலைக்கு போவர்கள் வேலை செய்ய வேண்டும், அவர்கள் தொடர்ந்து வேலை கிடைக்க வேண்டும். இதற்கு வேண்டிய பணியை சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நான் தொடர்ந்து செய்திருக்கிறேன். அந்த நம்பிக்கையோடு தான் நான் மக்களை சந்திக்கிறேன். இந்த மக்கள் வேறு, நான் வேறு அல்ல. நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்று சொன்னால் 5-6 நாள் வந்துவிட்டு போவதற்கு பேர் தான் சட்டமன்ற உறுப்பினர். ஆனால் என்னை பொறுத்தளவிற்கு 42 ஆண்டு காலமாக இந்த மக்களோடு இருக்கிற காரணத்தால் இந்த மக்களுடைய உறவினர் என்ற முறையில் அண்ணன் தம்பி, அக்காள் தங்கை, அதே போல இங்கே இருக்கிற அத்தனை பேரும் சிறு பையன்கள்லாம் என்னுடைய பேரங்கள் போல, பையன்கள் போல இந்த வயது ஒத்த அத்தனை பேரும் எங்களுடைய வீட்டு பிள்ளைகளாகத்தான் நான் எண்ணுகிறேன். அவருடைய வளர்ச்சியில முழு அக்கறை எடுப்பேன். இந்த தொகுதி சிறந்த தொகுதி ஆக்குவதில் முனைப்போடு நான் பணியாற்றுவேன். இந்த தேர்தலில் இப்போ தாமிரபரணி புது திட்டத்தை முழுமையாக கொண்டு வந்து கொடுத்து வீட்டு வீட்டுக்கு குடிநீர் கனெக்ஷன் கொடுப்பதும், அதற்கு பின்னாலே பாதாள சாக்கடை கொண்டு வருவதும், தறிகாரர்கள் தொடர்ந்து நிம்மதியாக தறி தொழில் செய்வதற்கும் நெசவு தொழில் செய்வதற்கும், அதே போல் நம்முடைய ஊரில் திரி சுற்றுகிறவர்களெல்லாம் இன்றைக்கு குடிசை தொழிலாக ஆக்குவோம் என்று நம்முடைய தலைவர் அந்த தளபதி அறிவித்திருக்கிறார்கள். அந்த தொழிலும் நிம்மதியாக இருக்கக்கூடிய, பொதுவாக என்னுடைய குறிக்கோள் இந்த ஊரில் எல்லோரும் அமைதியாக இருக்க வேண்டும், வயிறார சாப்பிட வேண்டும், உழைக்க வேண்டும், நிம்மதியாக இருக்க வேண்டும் என்ற அந்த ஒரே உணர்வோடு நான் இந்த பணிகளை செய்கிறேன்.
சரி.